அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழக அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மாணவியை மிரட்டியதும் அப்போது ஒரு சாருடன் ஒத்துழைக்க வேண்டுமென அவர் கூறியதும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் ஞானசேகரன் போனில் பேசியதாக குறிப்பிடப்படும் அந்த சார் யார் என அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பலரும் கேள்வி எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். பல்வேறு இடங்களில் அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சியினர் யார் அந்த சார் என்பதை பல்வேறு யுக்திகளை கையில் எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். முதல்வரோ சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியிடம் ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிலையில்தான் போலீசார் ஞானசேகரன் யார் அந்த சார் என்பது குறித்த உண்மையை வெளிக்கொண்டு வந்துள்ளனர். ஞானசேகரன் வழக்கில் மூன்று பெண் I P S கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வந்தனர். இந்த குழு நீதிமன்றத்தில் ஞானசேகரன் குறித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. அதில் உண்மையாக அப்படி சார் என்று யாரும் இல்லை என்றும் மாணவியை மிரட்டுவதற்காக சும்மா போனை வைத்து அவர் பேசியதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஞானசேகரனின் செல்போன் அழைப்புகளை ஆய்வு செய்ததில் அவர் யாருக்கும் அந்த சமயத்தில் போன் செய்திருக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இதனால் இவ்வளவு நாள் கழித்து இப்படி ஒரு உண்மையா என பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. மேலும் ஞானசேகரன் பின்னணியில் சார் ஒருவர் இருக்கத்தான் செய்கிறார் என்ற தகவலும் இணையத்தில் உலா வருகிறது. இந்த நிலையில்தான் Annamalai பேசிய வீடியோ ஒன்று வெளியாகி திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்னைக்கு மக்கள் கேட்கதானா அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை எல்லா வேலையும் Annamalai யே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் என் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன், நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறான்னு நான் பாக்குறேன். எஸ்ஐடி அந்த வேலையை செய்தா, நீங்க அந்த வேலையை இந்த மாதிரி நீங்க அப்படியே ஒரு ஒரு பத்திரிகை நண்பர்களை இழுத்து இழுத்து அவங்க செல்போனை, பத்திரிகை நண்பர்கள்னா நான் எப்படி சிடிஆர் வாங்கணும் அது மாதிரி தான் நீங்களும் எஃப்ஐஆர் வாங்கினீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.